இந்த நேரலை நிகழ்ச்சியில் வந்து இந்த நேரலை நிகழ்ச்சியில் வந்து உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான கேள்விகள் இருந்தால் இந்த நிகழ்ச்சியில் வந்து உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், மாதம், வருடம், உங்களுடைய பெயர், மாவட்டம் இதெல்லாம் வந்து நீங்கள் பதிவிட்டுட்டு கேள்வி கேட்கலாம். உங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான மிக அவசியமான கேள்விகள் கேட்க வேண்டியிருந்தால் சூப்பர் சேட் அல்லது சூப்பர் தேங்க்ஸில் உங்களால் முடிந்த அளவுக்கு எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பணம் செலுத்திவிட்டு கேள்வி கேட்டால் இந்த நேரலை நிகழ்ச்சியில் வந்து உங்களுக்கு உடனடியாக பதில் கிடைக்கும். ஒருவருக்கு ஒரு கேள்விக்கு மட்டுமே பதில் தரப்படும். ஒருவருக்கு ஒரு ஜாதகத்துக்கு மட்டுமே பதில் தரப்படும். தொடர்ந்து என்னோடய சேனலை வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டே வாங்க. மறக்காமல் என்னோடய சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பாருங்கள். சரி, இப்போ வந்து நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நம்ம பொதுவான ஜோதிட விதிகளை பார்ப்போம். பொதுவாக வந்து ஒருவருடைய ஜாதகப்படி வாழ்க்கையில் வந்து பண வசதி இருக்க வேண்டும் என்றால், ஒருவருக்கு நல்ல பண வசதி இருக்க வேண்டும் என்றால் அந்த ஜாதகருக்கு வந்து குரு பகவான் தயவு மிகவும் தேவை. அதாவது ஒருவருடைய ஜாதகப்படி பணத்தை வாழ்க்கைக்கு தேவையான அளவுக்கு பணத்தை கொடுக்கும் கிரகம் அப்படின்னு பார்த்தோம்னா குரு பகவான் தான். இந்த குரு பகவான் வந்து ஒருவருடைய ஜாதகத்தில் ஆட்சியாகவோ அல்லது உச்சமாகவோ இருந்தால் ஒருவருக்கு வாழ்க்கைக்கு தேவையான அளவுக்கு வந்து பண வசதி கிடைக்கும். இந்த குரு பகவான் வந்து ஒருவர் ஜாதகத்தில் வந்து லக்னத்திற்கு ஆறாம் இடத்துலையோ எட்டாம் இடத்துலையோ பன்னிரெண்டாம் இடத்துலையோ மறைந்து விட்டாலும், இந்த குரு பகவான் வந்து நீசமாகி விட்டாலும் அஸ்தங்கமாகி விட்டாலும் சனி, ராகு, கேது சூரியன் போன்ற கிரகங்களுடன் இணைந்து போன்ற கிரகங்களுடன் இணைந்து பலம் இழந்து விட்டாலும் வந்து ஒருவருக்கு குரு பகவான் பலம் இழந்துட்டால் வாழ்க்கைக்கு தேவையான அளவுக்கு பண வசதி கிடைக்காது. அப்போ ஒருவருக்கு நிரந்தரமாக வாழ்க்கையில் வந்து வீட்டிற்கு தேவையான அளவிற்கு, குடும்பத்திற்கு தேவையான அளவிற்கு பணம் இருந்துக்கிட்டே இருக்கணும், பண வசதி இருந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தில் வந்து குரு பகவான் வந்து லக்னத்திற்கு ஒன்று, நாலு, ஏழு, பத்து போன்ற கேந்திர ஸ்தானங்களில் வந்து இருக்க வேண்டும். அல்லது லக்னத்திற்கு ஒன்று, ஐந்து, ஒன்பது போன்ற திரிகோண ஸ்தானங்களில் இருக்க வேண்டும். அல்லது லக்னத்திற்கு இரண்டாம் இடத்துலையோ பதினோராம் இடத்துலையோ வந்து இந்த குரு பகவான் வந்து இருந்தாக்கும் ஒருவருக்கு உங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான அளவுக்கு நல்ல பண வசதி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்து இருக்கின்றது. அப்போ ஒருவர் வந்து வாழ்க்கையில் வந்து நல்ல பண வசதியோடு இருக்கிறதுக்கும் பண வசதி இல்லாமல் போவதற்கும் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாதக அமைப்பு தான். அப்போ ஒருவருடைய ஜாதகப்படி வந்து குரு பலம் இழந்து விட்டால், குரு பகவான் வந்து பலம் குறைவாக இருந்தால் அந்த ஜாதகருக்கு வந்து பண வசதி குறைவாக இருக்கும். அதே போல் லக்னத்திற்கு இரண்டாம் இடம் தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய லக்னத்திற்கு இரண்டாம் இடம் வந்து ஒருவர் ஜாதகத்தில் வந்து பலமாக இருக்க வேண்டும். அதாவது ஒருவருக்கு பணத்தை கொடுக்கும் கிரகமான குரு பலம் எந்த அளவுக்கு இருக்கின்றதோ அந்த அளவுக்கு எந்த லக்னமாக இருந்தாலும் பரவாயில்லை.